Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். 1952 முதல் ஏகப்பட்ட அரசுகள் இந்த நாட்டை ஆண்டிருக்கிறாங்க. ஆனால் ஆட்சி பொறுப்பேற்ற ஒரே மாதத்தில் எந்த அரசும் அம்பலப்பட்டதே கிடையாது. ஆனால் மோடி அரசு ஒரே மாதத்தில் அம்பலப்பட்டு போயிருக்கிறாங்க. கடந்த ஜூன் 9ஆம் தேதி மோடி அரசு தன்னுடைய அமைச்சரோட இந்த ஆட்சியை வந்து பதவியேற்றுக் கொண்டாங்க. ஆனால் ஒரே மாதத்தில் மோடி அவருடைய ஆட்சியில் எவ்வளவு ஊழல்கள் நடந்திருக்கு அப்படின்றத எதிர்க்கட்சிகள் கூட இல்லை, இயற்கையே அம்பலப்படுத்தி விட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்படி இந்த ஒரு மாதத்தில் மோடியுடைய ஆட்சியில் என்னெல்லாம் நடந்துச்சு, எப்படியெல்லாம் ஊழல்கள் பண்ணி அவங்க சிக்கியிருக்கிறாங்க, இயற்கை எப்படி அவங்களை அம்பலப்படுத்தியிருக்கு, அது மட்டும் கிடையாது, ராகுல் காந்தியிடமும் அதே போல தலைமை நீதிபதியான chandrachud அவர்களிடம் எப்படியெல்லாம் இந்த ஆட்சி மோடி ஆட்சி சிக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஏன்னா ஏராளமான தகவல்களை நம்ம திரட்டியிருக்கோம். மறக்காமல் நம்மளுடைய opinion tamil சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு மாத மோடி ஆட்சி காலத்தில் மிக மோசமான சம்பவங்கள் நடந்திருக்குன்னால அதை மோடி அவர்கள் திறந்து வச்சதுலேருந்தே ஆரம்பிக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா 2019ஆம் ஆண்டு பாஜக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க? இந்தியாவுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நாங்கள் வந்து மின்னல் வேகத்தில் அதிகரிக்க போகிறோம், ஏன்னா அதுதான் புதிய இந்தியாவுடைய முதுகெலும்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு நாங்கள் அதிக முக்கியத்துவத்தை கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி 5 ஆண்டுகளுக்கு முன்பே மோடி அரசு ஒரு வாக்குறுதியை கொடுத்தாங்க. ஆனால் அந்த வாக்குறுதிகளை மோடி அரசு நிறைவேற்றுச்சா அப்படின்றதுக்கு இந்த ஒரு மாசமே சாட்சியாக அமைஞ்சிருக்கு. இதில் மிகவும் குறிப்பாக ஜபல்பூர் ஏர்போர்ட் மோடி அவர்கள் விர்ச்சுவலாக போய் திறந்து வைக்கிறாரு. அதாவது 27/6/2024 அந்த புதிதாக திறக்கப்பட்ட அந்த டெர்மினல் என்பது இடிஞ்சு விழுகுது. சரி, இப்படி ஒரு டெர்மினல் இடிஞ்சு விழுந்தா என்ன பண்ணணும்? நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா டெர்மினலுமே சேஃபாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு பண்ணுவாங்கல்ல. ஆனால் மோடி அரசு அதையும் செய்யலை. இப்படி ஜபல்பூரோட ஏர்போர்ட்டோடைய டெர்மினல் இடிஞ்சு விழுந்த மறுநாள் 28/6/2024 டெல்லி ஏர்போர்ட்டில் ஒரு டெர்மினல் இடிஞ்சு விழுகுது.
दिल्ली से बड़ी खबर मिल रही है, जहां दिल्ली एयरपोर्ट के टर्मिनल 1 पर बड़ा हादसा हो गया है, जहां टर्मिनल का एक हिस्सा।
இந்த டெர்மினலை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்கள் தேர்தலுக்கு முன்பு திறந்து வச்சார் அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனால் மோடி அரசு என்ன சொல்லுது அப்படின்னா, இது 2009 congress ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டுச்சு, மோடி அவர்கள் திறந்து வச்சது அது பக்கத்து பில்டிங் அப்படின்னு சொல்லி காரணம் சொன்னாலும் கூட 10 ஆண்டுகள் மோடி ஆட்சி இருக்குல்ல, இந்த 10 ஆண்டுகளில் இந்த இடிஞ்சு விழுந்த டெல்லி டெர்மினலை ஏன் மோடி அரசு செக் பண்ணவே இல்லை அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்விக்கு மோடி அரசு தான் பதில் சொல்லணும். அது மட்டும் கிடையாது, இந்த டெல்லியில் இடிஞ்சு விழுந்த அந்த டெர்மினல் அடுத்த மாதம், அதாவது ஒரு மாதத்திலேயே இழுத்து மூடப்பட போகிறது அப்படின்ற தகவலும் இன்னைக்கு அதிகாரிகளால் அம்பலமாயிருக்கு. அப்போது ஒரு மாசத்துல இழுத்து மூட போகிறோம், அதை எதுக்கு செக் பண்ணணும்னு சொல்லி அசால்ட்டாக மோடி அரசு விட்டுருச்சா? அதனால ஒரு உயிரே இன்னைக்கு பலியாயிருக்கு. இது மட்டுமல்ல, குஜராத்துடைய ஏர்போர்ட் டெர்மினலுமே இடிஞ்சு விழுந்துச்சு. அப்போ டெல்லி ஆகட்டும், மத்திய பிரதேசமாக இருக்கட்டும், குஜராத் ஆகட்டும், அங்கே கட்டப்பட்ட ஏர்போர்ட்டுடைய டெர்மினல் அனைத்துமே இந்த ஒரே மாதத்தில் இடிஞ்சு விழுந்திருக்கு அப்படின்றதான் மோடி ஆட்சியுடைய லட்சணத்தை காமிக்கிறதா இருக்கு. அது மட்டுமா, கடந்த 8/9/2022 மோடி அவர்கள் இந்தியா கேட்டுக்கு முன்பு இருக்கக்கூடிய அந்த பாதை கர்தவ்யா பாத் அப்படின்ற பெயரில் ஒரு மிகப்பெரிய ரோடை வந்து திறந்து வைக்கிறாரு. இந்த ரோடு என்பது ஒரு மழைக்கு தாங்கலை. 28/6/2024 சென்ற மாதம் பெய்த ஒரே மழையில் இந்த ரோடு முழுவதுமே மூழ்கிருச்சு. இது மட்டுமா, 16/6/2022 மோடி அவர்கள் பிரகதி மைதான் டேர்னல் அப்படின்ற ஒரு டேர்னலை திறந்து வைக்கிறாரு. இந்த டேர்னலை திறந்து வைக்கும் போதே மோடி அவர்கள் என்ன தெரியுமா சொல்றாரு?
समय में इस इंटीग्रेटेड ट्रांजिट कॉरिडोर को तैयार करना जरा भी आसान नहीं था।
இப்படியான டேர்னல்கள்லாம் வந்து இவ்வளோ ஷார்ட் பீரியடில் கட்டி முடிக்கவே முடியாது, ஆனால் நாங்கள் கட்டி முடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே பெருமையாக பேசினார் மோடி அவர்கள். இந்த டேர்னல் குறித்து ஊடகங்கள்லாம் என்ன தெரியுமா செய்திகள் வெளியிட்டாங்க? அதாவது இந்த டேர்னலில் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் டெக்னாலஜி ட்ரைனேஜ் சிஸ்டம்லாம் இருக்குது அப்படின்ற தகவல்கள் எல்லாம் ஊடகங்கள் அன்னைக்கு செய்தியாக வெளியிட்டன. ஆனால் இந்த டேர்னலோட நிலைமை என்னாச்சு தெரியுமா? ஒரே வருஷம் இந்த டேர்னலை தான் மோடி அவர்கள் 777 கோடி ரூபாய்க்கு திறந்து வைத்த ஒரே வருடத்தில்
जो प्रगति मैदान टनल है उसकी स्थिति आप देखिए।
इतने कम समय में इस इंटीग्रेटेड ट्रांजिट कॉरिडोर को तैयार करना जरा भी आसान नहीं था।
மழை பெஞ்சு வெளில வந்து தண்ணி ஃபுல்லாக தேங்கி நின்றுச்சு. சரி, இப்போ என்ன தண்ணி தேங்கிருச்சு, கொஞ்ச நாள் அதை ட்ரைனேஜ் பண்ணிடுவாங்க, அதான் அட்வான்ஸ் ட்ரைனேஜ் சிஸ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி பலரும் நினைக்கலாம். ஆனால் பிடபிள்யூடி அதிகாரி என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க? இந்த பிரகதி மைதான் டேர்னலில் தண்ணி தேங்கினதுனால கிராக்குகள்லேருந்து எல்லாம் வந்திருக்கு, இதெல்லாம் சரி செய்யவே முடியாது, மறுபடியும் முதல்லேருந்து தான் கட்டணும் அப்படின்ற ஒரு ரிப்போர்ட்டை பிடபிள்யூடி அதிகாரிகள் கொடுத்துருக்குறாங்க. அப்போது மோடி அவர்கள் திறந்து வச்ச 2 வருஷத்துலேயே கிட்டத்தட்ட 777 கோடி ரூபாய் சுவாகா இருக்கு. இதற்கான மெயின் காரணம் என்ன தெரியுமா? பொதுவாகவே ஒரு டேர்னல் கட்டுவதாக இருந்தால் அங்கே இருக்கக்கூடிய மண்ணையும் பாறையும் டெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த கண்டிஷன் அடிப்படையில் தான் அங்கே டேர்னல் கட்டுவதற்கே அனுமதி கொடுக்கப்படும். ஆனால் பிரகதி மைதானில் இப்படிப்பட்ட கண்டிஷனை மோடி அரசு செய்யவே இல்லைன்ற ஒரு ரிப்போர்ட் இன்னைக்கு வெளியாயிருக்கு. இது மட்டுமா, கடந்த ஜனவரி மாதம் மோடி அவர்கள் தேர்தலுக்காக ரொம்பவுமே நம்பி திறந்து வச்சதுதான் அயோத்தி ராமர் கோயில்.
अयोध्या क्या अब राम भरोसे है? इस सवाल की वजह है कुछ देर की बारिश के बाद अयोध्या से आती तस्वीरें।
அந்த அயோத்தி ராமர் கோயிலில் கருவறையிலேயே மழை தண்ணி வந்து விழுந்துக்கிட்டு இருக்கு, கொட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய ஆச்சாரியா சத்யேந்திரதாஸ் அந்த பூசாரியே வந்து வெளிப்படையாக சொன்னார். அந்த இடம் மட்டும் கிட்டத்தட்ட 1800 கோடி ரூபாய்க்கு கட்டப்பட்டுச்சு. அப்போ 1800 கோடி ரூபாய் கட்டப்பட்டது ஒரு மழைக்கே தாங்காமல் ஓட்டை விழுந்து தண்ணி நிரம்பியிருக்கு. அதே அயோத்தியா கோயிலில் மட்டும்தான் பாதிப்படைஞ்சா அப்படின்னு சொல்லி பார்த்தா அயோத்தியை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 14 கிலோமீட்டருக்கு மிகப்பெரிய ஒரு ரோடு, ராமர் பாதை அப்படின்னு சொல்லிலாம் போட்டாங்க. மிகப்பெரிய அளவில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நாங்கள் டெவலப் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே பெருமையாக யோகி அரசும் மோடியும் மாறுதட்டி சொன்னாங்க. ஆனால் அந்த ரோடுமே ஒரு மழைக்கு கூட தாங்கலை. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மழை தண்ணி தேங்கி நின்று ட்ரைனேஜ் சிஸ்டத்தையே கேள்வி எழுப்பிச்சு. கிட்டத்தட்ட 14 கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த ரோடு என்பது சேதப்பட்டுச்சு. அங்கே இருக்கக்கூடிய ராமர் மருத்துவமனையுமே மழை தண்ணி நிரம்பி நின்று இந்த மோடி தலைமையிலான பாஜக எவ்வளவு மோசமான ஆட்சியை கொடுத்துருக்கு அப்படின்றதுக்கு அயோத்தி ராமர் கோயிலும் அதை சுற்றியுள்ள பகுதியும் ரோடுமே இந்த ஒரு மாசத்திலே அம்பலப்படுத்தியிருக்கு அப்படின்றதான் யதார்த்த உண்மை. இது மட்டுமா, மும்பையில் மிகப்பெரிய கடல் நீளமான பாலம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே பெருமையாக அடல் சேது அப்படின்ற ஒரு பாலத்தை திறந்து வச்சார் மோடி அவர்கள். இந்த பாலம் மட்டும் பார்த்தீங்கன்னா 17,843 கோடி ரூபாய்க்கு செலவு செய்யப்பட்டு திறந்து வைக்கப்பட்டுச்சு. ஆனால் திறந்து வச்ச 6 மாதத்துலேயே அந்த பாலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் பேர்ந்துக்கிட்டு கையில் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இந்த அளவுக்கு மோடி அவர்கள் திறந்து வச்ச பாலங்களாக இருக்கட்டும், ரோடுகளாக இருக்கட்டும், ஏர்போர்ட் டெர்மினலாக இருக்கட்டும், எல்லாமே இடிஞ்சு விழுந்திருக்கு. அதில் உயிர் சேதமும் ஏற்பட்டிருக்கு. மிகவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 2018லேருந்து 2022 வரைக்கும் இந்த அரசாங்க கட்டிடங்கள் இருக்குல்ல, இந்த அரசாங்க கட்டிடங்கள் இடிஞ்சு விழுந்து மட்டும் கிட்டத்தட்ட 8500 பேர் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை, அரசாங்கத்துடைய டேட்டாவே சொல்லுது. அப்போ அந்த அளவுக்கு ஒரு மோசமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இந்த பாஜக ஆட்சியில் கட்டியிருக்காங்க அப்படின்றதுக்கு இதுவே சாட்சியாக இருக்குது. சரி, மோடி திறந்து வச்சதான் இப்படி இருக்கா? பாஜக ஆட்சியிலையும் பாஜக கூட்டணி ஆட்சியிலையும் அவங்க திறந்து வச்சது அதுக்கு மேலே இருக்குது. மிகவும் குறிப்பாக பீகார் எடுத்துக்கோங்க. இந்த பீகாரில் பார்த்தீங்கன்னா கடந்த 15 நாட்களில் மட்டும் 7 பாலங்கள் இடிஞ்சு விழுந்திருக்கு. இந்த பாலங்கள் இடிஞ்சு விழுந்ததற்கு பீகாரில் மட்டும் கிட்டத்தட்ட 16 இன்ஜினியர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க. அதாவது எப்படி அயோத்தியோடைய ரோடு மோசமானதுக்கு காரணம் இன்ஜினியர்கள் தான், நாங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி 6 இன்ஜினியர்களை யோகி அரசு வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்களோ, அதே போல் நிதிஷ்குமார் அரசு கிட்டத்தட்ட 16 இன்ஜினியர்களை சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஆனால் இந்த பாலங்களை பொறுத்த வரைக்கும் இன்ஜினியர் மீது மட்டும் பழி போடுவது சரியா? ஏன்னா இந்த பாலங்களை கட்டிய நிறுவனங்கள் அத்தனையுமே மிகப்பெரிய நிறுவனங்கள், நல்ல ரெப்புடேஷன் இருக்கக்கூடிய நிறுவனங்கள். ஆனால் இவர்கள் கட்டியும் கூட இந்த பாலம் இடிஞ்சு விழுந்ததற்கான மெயின் காரணம் என்ன தெரியுமா? தேர்தல் வருவதற்குள்ள இந்த பாலங்களை எல்லாம் கட்டி முடிச்சு அதை நாங்கள் திறந்து வச்சாதான் அதன் மூலமாக ஓட்டுகளை வாங்க முடியும் அப்படின்றதுக்காக ரொம்பவுமே குறைவான நேரத்தை இன்ஜினியர்களுக்கு கொடுத்ததன் மூலமாக நெருக்கடியில் அவங்க பார்த்த வேலையினால தான் இவ்வளவு பாலங்கள், அதாவது 15 நாள்லேயே கிட்டத்தட்ட 7 பாலங்கள் பீகாரில் இடிஞ்சு விழுந்திருக்கு. ஆனால் ஒன்றிய அமைச்சராக இருக்கக்கூடிய பீகாரை சேர்ந்த ஜித்தன் ராம் மாஞ்சி அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? பழியை வந்து மழை மேலே போறாரு, அதிகமான மழை பெஞ்சிருச்சு, அப்படி பெஞ்சதுனால தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு பாலங்கள் இடிஞ்சு விழுந்திருக்கு அப்படின்றத மழை மேலே தூக்கி காரணத்தை போடுறாரு ஜித்தன் ராம் மாஞ்சி. ஆனால் உண்மையிலேயே பீகாரில் வந்து கடந்த ஜூன் மாதம் பெஞ்ச மழை என்பது பார்த்தீங்கன்னா 52% ஜூலை மாதம் அது 22% குறைஞ்சு போச்சு. அப்படியே மழைனால தான் இந்த பாலங்கள் இடிஞ்சு விழுந்திருக்குன்னா, பீகாரில் பல்வேறு மாவட்டங்களில் அதிக மழை பெய்கிறதுனால அந்த மாவட்டங்களுக்கு ஏதாவது ஒரு மஞ்சள் அலர்ட்டோ ஏதோ ஒரு அலர்ட் கொடுத்துருக்குறாங்களா, அல்லது அதிக மழை பெய்ந்த வெள்ளம் வந்த மாவட்டங்கள்னு சொல்லிட்டு ஏதாவது அறிவிப்பு பண்ணியிருக்காங்களான்னு பார்த்தா அப்படி ஒரு மாவட்டத்தை கூட அறிவிக்கவே இல்லை. அப்போது ஒரு வெள்ளமோ மிகப்பெரிய அளவில் மழையோ பெய்யாமல் இருக்கும்போதே இவ்வளவு பாலங்கள் இடிஞ்சு விழுந்துட்டு தெளிவாக மலை மேலே தூக்கி போடுறாரு ஜித்தன் ராம் மாஞ்சி. இது மட்டுமா, இன்னொரு பாஜக கூட்டணியை ஆளக்கூடிய மாநிலமான மகாராஷ்டிரா, இங்கே பார்த்தீங்கன்னா மும்பை சக்காலா அப்படின்ற ஒரு பகுதி, அந்த பகுதியில் ஒரு ஃப்ளைஓவரில் ஒரு ஸ்லாப்பை இடிஞ்சு விழுந்து கார் மேலே இடிஞ்சு விழுந்துருச்சு. அது இன்னும் திறக்கவே இல்லை, அதற்கு முன்பு இடிஞ்சு விழுந்துருச்சு. அதே போல் வாசாய் கிரிக் பிரிட்ஜ், இந்த பிரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 247 கோடி ரூபாய்க்கு திறந்து வச்சிருக்கிறாங்க. இந்த பாலம் என்பது திறந்து வச்ச ஒரே மலையிலேயே பல்வேறு குழிகள் அந்த பாலத்தில் விழுந்துருச்சு. இப்படி பீகாரில் பாலம் இடிஞ்சு விழுவதும் மகாராஷ்டிரா பாலங்கள் டேமேஜ் ஆவதையும் பார்த்த ஊபி அரசு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பாலங்களை செக் பண்ணுங்கன்னு சொன்னதில் கிட்டத்தட்ட 83 பாலங்கள் ரொம்பவுமே அன்சேஃபாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் இன்னைக்கு அரசாங்கத்துக்கு ரிப்போர்ட்டாகவே கொடுத்துருக்குறாங்க. ஜூலை 1ஆம் தேதி மதுரால 2.5 லட்சம் லிட்டர் வாட்டர் டேங்க்கு இடிஞ்சு விழுந்து 2 பேர் இறந்து போனாங்க. அப்போ எந்த அளவுக்கு பாஜக ஆட்சியில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மோசமாக இருக்குன்னு பாருங்க. சரி, இப்படி பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள், பாஜக கூட்டணி ஆளக்கூடிய மாநிலங்கள், இவர்கள் அத்தனை பேர்களுடைய ப்ராஜெக்ட்டுமே இப்படி இடிஞ்சு விழுகுதே, இப்படி மோசமாக இருக்கே, இதற்கு என்ன காரணம், ஏன் ஒன்றிய அரசு இதை தடுக்கலையா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. இதற்கு மிக முக்கியமான காரணம் கான்ட்ராக்டுங்க. L1 பேசிஸில் ஒன்றிய அரசாங்கம் கான்ட்ராக்டை கொடுக்குறாங்க. L1 மெத்தடுனா என்ன அப்படின்னா, யார் வந்து லோயஸ்ட் பிட்டு கட்டுறாங்களோ அவங்களுக்கு அந்த கான்ட்ராக்டை கண்ணை மூடி கொடுத்துறது. இப்படி கொடுப்பதன் மூலமாக நிறைய கம்பெனிகள், போலியான கம்பெனிகள் அல்லது அதில் எக்ஸ்பீரியன்ஸே இல்லாத கம்பெனிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் இவ்வளவு ரேட்டில் உங்களுக்கு கம்மியாக முடிச்சு கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்ட்ராக்டை வாங்கிடுறாங்க. உதாரணமாக குஜராத்தில் மோர்பி பாலம், இந்த மோர்பி பாலத்தை ரெனிவல் பண்ணி தரோம்னு சொல்லிட்டு ஒரேவா அப்படின்ற கம்பெனி தான் அவங்க அந்த ப்ராஜெக்டையே வாங்குறாங்க. ஆனால் அந்த ஒரேவா கம்பெனி என்ன கம்பெனி? கால்குலேட்டரும் கிளாக்கும் தயார் பண்ணக்கூடிய கம்பெனி. அந்த கம்பெனிக்கு முன்ன பின்ன பிரிட்ஜுகளையும் கட்டினது கிடையாது, பிரிட்ஜை ரெனோவேஷனும் பண்ணது கிடையாது. அந்த கம்பெனிக்கு கொடுத்ததுனால என்னாச்சு? கிட்டத்தட்ட 141 பேர் அந்த பாலம் அருந்து விழுந்து இறந்து போனாங்க. சரி, இப்படியான சம்பவங்களை நடக்காமல் இருப்பதற்கு ஒன்றிய அரசு ஏதாவது பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அக்டோபர் 29, 2021 இந்த சம்பவங்கள்லாம் நடைபெறுவதற்கு முன்பு நான் சொல்கிறேன், 2021 கான்ட்ராக்ட் கொடுப்பதில் சில கைட்லைன்ஸை ஒன்றிய நிதியமைச்சகம் வெளியிடுறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லோயஸ்ட் பிட்டு கட்டுறவங்களுக்கு மட்டும் கொடுக்காதீங்க, அந்த கான்ட்ராக்டோடைய குவாலிட்டியும் செக் பண்ணுங்க அப்படின்றாங்க. ஆனால் இதில் தான் ஒன்றிய நிதியமைச்சகம் ஒரு டெஸ்ட்டையும் வைக்கிது. இது எல்லா ப்ராஜெக்ட்டும் கொடுக்கல. அதாவது 10 கோடி ரூபாய்க்கு மதிப்புள்ள ப்ராஜெக்டுகள், அது கீழே உள்ள ப்ராஜெக்டுகளுக்கு மட்டும்தான் இந்த விதிமுறையை பின்பற்றணும்னு சொல்லிட்டு ஒரு ரூலையும் அதில் வச்சிடுறாங்க. ஆனால் 2 வருஷத்துக்கு அப்புறம் இந்த ரூல் என்பது எடுக்கப்பட்டுருச்சு. எடுத்தாலும் கூட இது எல்லா ப்ராஜெக்ட்லேயுமே குவாலிட்டி செக் பண்ணுறாங்களா அப்படின்றது கேள்விக்குறி தான். ஏன்னா அப்படி செக் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு பீகாரில் பாலங்கள் இடிஞ்சு விழுந்திருக்காது, மும்பையில் திறந்து வச்ச உடனே வந்து பாலங்களில் பள்ளம் விழுந்திருக்காது, அதே போல் மோடி அவர்கள் திறந்து வைக்கிற எல்லாத்துலேயுமே தண்ணி தேங்கி இருந்திருக்காது. அப்போது இந்த கான்ட்ராக்ட் முறையை கூட பாஜக அரசு ஒழுங்காக பின்பற்றவில்லை அப்படின்றது இதன் மூலமாக அப்பட்டமாக தெரிகிறது.
சரி, மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற ஒரு மாசத்துல வெறும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மட்டும்தான் இப்படி மோசமாக அடி வாங்கியிருக்கு, அம்பலப்படுத்தியிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மேற்கு வங்கத்தில் ரயில் விபத்து, மிக கொடூரமான ரயில் விபத்து நடந்துச்சு. ஏற்கனவே பல்வேறு ரயில் விபத்துகள் ஒடிசாலையும் சரி ஆந்திராவிலையும் சரி நடந்துச்சு. அப்பயே ரயில்வே துறை அமைச்சரை மாற்றணுன்ற குரல்கள்லாம் எதிர்கட்சிகளிடம் வரதானே செஞ்சுச்சு. ஆனால் அதே ரயில்வே அமைச்சரை மீண்டும் வந்து அவருக்கே பொறுப்பை கொடுத்ததுனால இன்னைக்கு மேற்கு வங்கத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ரயில்வே ஆக்சிடென்ட்டே நடந்துச்சு. இது மட்டுமா, மோடி ஆட்சி பொறுப்பேற்ற இந்த ஒரு மாசத்துல மட்டும் ஏகப்பட்ட டெரர் அட்டாக் என்பது ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் மட்டும் நடந்திருக்குங்க. இதுல ஏராளமான ராணுவ வீரர்கள் இறந்து போயிருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக அக்னிபாத் ராணுவ வீரர்கள் அதிகமான முறையில் இறந்து போயிருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் கத்துவா, 2 நாளைக்கு முன்னாடி கத்துவான்ற பகுதியில் கூட தீவிரவாத தாக்குதல் நடந்துச்சு. இதுல 5 ராணுவ வீரர்கள் இறந்து போயிட்டாங்க. அப்போ இப்படி இறக்கப்பட்ட ராணுவ வீரர்களுக்காவது நிவாரணம் போய் சேர்ந்துச்சான்னு சொல்லி கேட்டா அதுவுமே போய் சேரவே இல்லை. மோடி அவருடைய ஆட்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாடாளுமன்றத்திலேயே அந்த பாதுகாப்புத்துறை அமைச்சராக கூடிய ராஜ்நாத் சிங்கே வெளிப்படையாக பொய்யை பேசுகிறாரு. நாங்கள் அக்னிபாத் வீரர் இறந்த வீரருக்கு நாங்கள் வந்து காம்பன்சேஷன் பணம் 1 கோடி ரூபா கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி பொய்யை வெளிப்படையாக பேசுகிறாரு. ஆனால் அந்த 1 கோடி ரூபா பணம் அரசாங்கத்துடைய காம்பன்சேஷன் பணம் கிடையாது. இன்சூரன்ஸ் கம்பெனி, அக்னிபாத் வீரர் இன்சூரன்ஸ் போட்டதுனால இன்சூரன்ஸ் கம்பெனி அவருக்கு 1 கோடி ரூபா கொடுத்துச்சே தவிர அரசாங்கம் இது வரைக்கும் 1 ரூபா கூட கொடுக்கல. அப்போ இங்கே மோடி அவருடைய அந்த ஒரு மாத ஆட்சியில் தீவிரவாத தாக்குதலை 1% கூட தடுக்கலை. ஆனால் இராணுவ வீரர்கள் இறந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த இராணுவ வீரர்களுக்கு உரிய இழப்பீடை கூட இந்த அரசாங்கம் கொடுக்காம இருக்கு. இதை விட ஒரு கொடுமை, நம்மளுடைய மாணவருடைய எதிர்காலத்தில் அவங்களுடைய படிப்புலையும் சரி வேலைவாய்ப்புலையும் சரி விளையாடக்கூடிய வேலையில் இந்த ஒன்றிய பாஜக அரசு ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. குறிப்பாக 4 தேர்வுகள், அதில் 3 தேர்வுகள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஒரு தேர்வு பேப்பர் லீக் ஆகி மிகப்பெரிய சலசலப்பை உருவாக்கியிருக்கு. அதாவது ரத்து செய்யப்பட்ட தேர்வுகள்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நீட் தேர்வு, பிஜி எக்ஸாம் நடக்கும் தெரியுமா, அது ரத்து செய்யப்பட்டிருக்கு. நெட் தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்கு. நெட் தேர்வுலேயே CSIRன்ற தேர்வு அதுவும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இதெல்லாம் என்ன ஊழல்களால் ரத்து செய்யப்பட்ட தேர்வுகள். அதுலேயும் மிக முக்கியமாக நீட் தேர்வு, யூஜி முடிச்சுட்டு மருத்துவத்திற்கு சேரக்கூடிய மாணவர் எழுதக்கூடிய அந்த நீட் தேர்வுல ஏகப்பட்ட முறைகேடுகள், எத்தனை பேப்பர் லீக். ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்க, இந்த என்டி ஏஜென்சி எந்த ஒரு பேப்பரும் லீக் ஆகவே இல்லை, அது பொருளி, அதை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இப்போ என்ன நிலைமைக்கு வந்திருக்கு, உச்சநீதிமன்றத்தில் மாணவர்கள், பாதிக்கப்பட்ட மாணவர்கள் போய் வழக்கு போட்ட உடனேயே பீகாரில் மட்டும்தாங்க லீக் ஆகிருக்கு, மற்ற மாநிலங்கள்லாம் லீக் ஆகலை அப்படின்ற ஒரு மனுவையே அது ஒன்றிய பாஜக அரசும் கொடுக்குது, அதே மனுவையே சிபிஐயும் கொடுக்குது, அதே மனுவையே அதாவது chandrachud அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு, இது எவ்வளவு தூரத்துக்கு இந்த பேப்பர் வந்து பரவி இருக்கு, எவ்வளவு தூரத்திற்கு அதனால் மாணவர்கள் பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்றத டேட்டா அனாலிட்டிக்ஸை வச்சு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை சென்ற தீர்ப்பிலேயே கொடுத்துருந்தாங்க. அப்படிப்பட்ட டேட்டா அனாலிட்டிக்ஸை ஐஐடி மெட்ராஸ் மாணவர்கள் வந்து செஞ்சுருக்கிறாங்க. அந்த ஆய்வு செஞ்சதுலேயும் இது ரொம்ப அளவுக்குலாம் பெரிய அளவுக்கு பரவலைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களும் ஒன்றிய பாஜக அரசு என்ன சொல்லுதோ அதே மனுவை தாக்கல் பண்ணிக்கிறாங்க உச்சநீதிமன்றத்தில். அப்போது நல்லா கவனிச்சு பாருங்களேன், இதே ஐஐடியுடைய தலைமையில் தான் பீகாரில் பாலங்கள் கட்டப்பட்டுச்சு. ஆனால் 15 நாள்ல 7 பாலங்கள் இடிஞ்சு விழுப்பட்டுச்சு. அப்போ இங்கே ஐஐடினா ஒரு பெரிய ஒரு விஷயம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இங்கே ஒன்றிய அரசின் கீழே இருக்கக்கூடிய எந்த நிறுவனங்களையோ அமைப்புகளையோ கல்வி நிறுவனங்களையோ எது எடுத்தாலுமே ஒன்றிய அரசுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய அளவில் தான் இருப்பாங்களே தவிர ஒன்றிய அரசுக்கு எதிராக நியாயமான முறையில் ரிப்போர்ட் அவங்க கொடுக்க போகிறதில்லை அப்படின்றது தான் இன்றைக்கி மக்களுடைய பார்வையாக இருக்குல்ல. அப்படி பார்க்கும்போது சிபிஐயாக இருக்கட்டும், என்டிஏவாக இருக்கட்டும், அதே போல் ஐஐடி மெட்ராஸ் கொடுத்த ரிப்போர்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது இந்த நீட் தேர்வு பேப்பர் லீக் சம்பவத்தில். இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, 23 லட்சம் மாணவர்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. சில பேர் நேர்மையாகவும் எழுதியிருப்பாங்க, சில பேர் நேர்மை இல்லாமல் எழுதியிருப்பாங்க. இப்படிப்பட்ட மாணவருடைய வாழ்க்கையில் இந்த ஒன்றிய பாஜக அரசு விளையாடி இருக்கு. ஏன்னா ஏன் இதை ஒன்றிய பாஜக அரசுன்னு சொல்கிறேன்னா, ஒன்றியத்துடைய கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதான் அவரும் இந்த என்டிஏவோட சேர்ந்துக்கிட்டு எதிர்கட்சியில் சொல்வதெல்லாம் பொய், பேப்பர்லாம் லீக் ஆகலன்னு சொல்லி பரப்பிக்கிட்டு இருந்தார். ஆனால் இன்னைக்கு நிலைமை என்ன இருக்கு, வெறுமனே பீகாரில் நடக்கக்கூடிய பிரச்சனையாக மட்டும் அதை சுருக்கக்கூடிய வேலையில் ஈடுபடுறாங்க. பரவுனது எதில்? டெலகிராம்லேயும் வாட்ஸ்அப்பில். ஒரு டெலிகிராம் குரூப்பில் எத்தனை பேர் இருப்பாங்க, அதுவும் எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் டெலகிராமுக்கும் தனியாக வச்சுருப்பாங்க. அப்போ அந்த குரூப்புகள்லாம் பரவியிருந்தால் எத்தனை மாணவர்களுக்கு அந்த பேப்பர் கிடச்சிருக்கும். குஜராத்தில் ஒரு பள்ளியில் எக்ஸாமோட பேப்பரை மட்டும் கொடுக்கல, அதுக்கான ஆன்சரையும் சேர்த்து கொடுத்துருக்குறாங்க. மேனிப்புலேஷன் நடந்திருக்குன்னு சொல்லி அந்த பள்ளியுடைய தாளரில் கைது பண்ணியிருக்கிறாங்க முதல்வரை. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது வெறும் பீகாரில் நடந்த பிரச்சனையாக இதை மாற்றி தங்களுடைய தவறை மறைக்கக்கூடிய வேலையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு இந்த ஒன்றிய பாஜக அரசு. அப்போ நீட் தேர்வுலையும் கூட பல்வேறு முறைகேடுகளை செஞ்சு இந்த ஒரே மாசத்துல மோடி அரசு மாட்டியிருக்கு. அதுவும் தலைமை நீதிபதியான chandrachud அவர்கள் கையில் மாட்டியிருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு யதார்த்த உண்மையாக இருக்குது. அப்போ மோடி அவர்கள் திறந்து வச்ச பிரகதி மைதான் டனலாக இருக்கட்டும், மோடி அவர்கள் திறந்து வச்ச ஏர்போர்ட் டெர்மினலாக இருக்கட்டும், அதே போல் மோடி அவர்கள் திறந்து வச்ச அயோத்தியா கோயிலாக இருக்கட்டும், அயோத்தியாவுடைய அந்த பாதையாக இருக்கட்டும், அதே போல் இந்தியா கேட்டுக்கு முன்பு இருக்கக்கூடிய ரோடாக இருக்கட்டும், அடல் சேது பாலமாக இருக்கட்டும், இது அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகி அதுவும் இயற்கையே அம்பலப்படுத்தியிருக்கு மோடிஜி அவர்களை. சரி, மோடிஜி அவர்கள் திறந்து வச்சதான் அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா பீகாரில் 15 நாளில் 7 பாலங்கள் இடிஞ்சு விழுந்திருக்கு. உத்தரப்பிரதேசத்தில் வாட்டர் டேங்க் இடிஞ்சு போய் 2 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. மும்பையில் பாலங்கள் வந்து கார் மேலே இடிஞ்சு விழுகுது. இதெல்லாம் போக ஹதராஸ் சம்பவம், ஹதராஸ் உத்தரப்பிரதேசத்தில் ஹதராஸில் அங்கே இருக்கக்கூடிய மாநில அரசுடைய நிர்வாக சீர்கேட்டின் காரணமாக கிட்டத்தட்ட 121 பேர் பலியாயிட்டாங்க அப்படின்றத இன்னைக்கு செய்திகள் மூலமாக நம்மளால் பார்க்க முடியுதுல. அந்த போலே பாபாவை இன்று வரைக்கும் அந்த அரசு கைது பண்ணவே இல்லை.
வழக்கம் போல் எப்படி இன்ஜினியர்களை சஸ்பெண்ட் பண்ணாங்களோ அதே போல் அங்கே இருக்கக்கூடிய ஈவென்ட் மேனேஜர் கம்பெனியாக்களை மட்டும் கைது பண்ணிட்டு இந்த வழக்கை இழுத்து மூடிட்டாங்க. அப்போ எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு சிக்கல்கள், எவ்வளவு ஊழல்கள் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் மட்டும் மோடி அரசு பண்ணியிருக்கு அப்படின்றத இந்த ஒரே மாசத்துல இயற்கையே அம்பலப்படுத்தி விட்டுருச்சு. அது போகாதுக்கு எதிர்க்கட்சி தலைவராக கூடிய rahul gandhi அவர்கள் அக்னிபாத் ஸ்கீம்ல எந்த அளவுக்கு இவர்கள் ஊழல் பண்றாரு அப்படின்றதையும் அம்பலப்படுத்தி விட்டார். இன்னொரு பக்கம் தலைமை நீதிபதி chandrachud அவர்கள்ட்ட இந்த நீட் தேர்வு முறைகேடு என்பது வசமாக சிக்கியிருக்கு. அப்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 1952லேருந்து ஏகப்பட்ட ஆட்சியாளர்கள், ஏகப்பட்ட அரசுகள் ஆட்சி அமைத்து ஒரே மாதத்தில் மோடி அவர்களைப் போல அம்பலப்பட்டதே கிடையாது. மோடி அவர்கள் இன்னமும் அம்பலப்பட தான் போறாரு. அவர் இதற்கு முன்பு செஞ்ச ஊழல்களும் வெளியே வரதான் போகுது. அவர் ஆட்சியில் இருக்கும் போதே மக்கள் மன்றத்தில் இந்த ஊழல்கள்லாம் அம்பலப்பட போகுது அப்படின்றதான் யதார்த்த உண்மையாக இருக்குது. நன்றி.